யாரை கேட்டாலுமே நான் எவ்வளோ பெரிய கோவக்காரன் தெரியுமா, நான் கோவத்தில் என்னெல்லாம் பண்ணுவேன் தெரியுமா, நான் கோவத்தில் என்னெல்லாம் பேசுவேன் தெரியுமா, இப்படின்னு அவங்கள இந்த கோவத்தோட அடையாளப்படுத்திக்கிறதையே பெரிய விஷயமா நினச்சிட்ருக்காங்க. அது ஒரு பெருமையாக வேறு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அந்த கோவமெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்ட்டு பார்த்தா அது வேறு கதை. எங்கிட்ட ரீசெண்டாக ஒரு பொண்ணு ஒருத்தவங்க செஷனில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு 8 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முதல் ஒரு 3-4 வருஷத்துக்கு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போவாங்க. அங்கே போனால் அவங்க அதை பற்றி கதைகள் கேட்பாங்க. இவங்களுக்கு மனசு வந்துடும், வீட்டில் ஓடி வந்து ஒன்று அழுவாங்க. இப்படியே போயிட்டு இருந்த கட்டத்தில் இதை ஃபேஸ் பண்ண முடியாமல் அப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட்கிட்டே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டுருக்கும்போது இப்போ என்ன ஆகுது, இவங்களோட கோபம், இவங்க எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, இதை வச்சு அந்த பொண்ணுன்னா ரொம்ப கோவக்காரி, ஸோ எதுவும் கேட்டுட்றாங்க, அந்த பொண்ணு சத்தம் போட ஆரம்பிச்சிடும். ஸோ இது இவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக போனோன்னே இவங்க கேரக்டர் அப்படியே மாறிடுச்சு. அப்போ ரீசெண்டாக அவங்க அந்த பொண்ணோட அம்மா வந்து பேசும்போது என் முன்ன மாதிரியே இல்லை அப்படின்னு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தையும் கிடச்சிருச்சு, ஆனாலும் அவங்க கேரக்டர் வந்து மாறலை. அவங்க அதே கோவக்காரியும் சிடுசிடுன்னு இருக்காங்க. இப்போ குழந்தையோட கோவப்பட்டதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு தெரிய வருது, ஓகே நான் ஏதோன்னு மாறி இருக்கேன். முன்னாடி அமைதியாக சாந்தமாக இருக்கிற பிள்ளைன்னு சொல்கிறவங்க இன்றைக்கி அப்படி சொல்கிறாங்கல்ல, அப்போ என் இயல்பே எங்கேயோ தொலைச்சிருச்சு. அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இயல்பை தொலைச்சவங்க வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க போகிறது இல்லை அப்படின்ற அந்த லைனை மட்டும் பார்த்துட்டு அவங்க என்ன கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இங்கே இந்த கோவத்தை மேக்சிமம் பேர் அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள், வேறு வேறு ஆதங்கங்கள், மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுலேருந்து தவிர்த்து கொள்றதுக்கு ஒரு கேடயமாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவம், அழுக, மேக்சிமம் மோசமான எமோஷன்ஸ் அப்படி ஒரு கேடயமாக வர்றது தான். என்னில் யாரும் அன்பு காட்டுறாங்க இல்லைன்ட்டு நான் என்ன ஆகுறேன், இருக்கிறத விட சாஃப்டான பர்சனாக மாற ஆரம்பிக்கிறேன். இவ தொட்டதுக்கெல்லாம் அழுதுடுவா, இவ ரொம்ப சென்சிட்டிவ். அப்போ அதை கேடயமாக பயன்படுத்தி அவங்க என்னென்னு பண்ணுறாங்க, அப்போ எனக்கு இன்னும் அன்பு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த மோசமான எமோஷன்ஸ் எல்லாமே வெறும் கேடயமாக பயன்படுத்துக்காக கொண்டு வரப்பட்டது, அது உங்களுடைய இயல்பு கிடையாது. அப்போ இதையெல்லாம் அப்படியே கொண்டு போயிடலாமான்னு கேட்டால் இல்லை, இதை சரி பண்ணணும். அப்போ இதுக்கு எங்கே சரி பண்ணணும், எமோஷனில் சரி பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. இது இந்த ஆரம்ப கோர் என்னது, இது எங்கேருந்து இந்த பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆச்சு, அதைத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான் இது. யாராவது ஒருத்தர், அது உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை வேலை இடங்கள்லையா இருக்கலாம், வேலை இடத்துல கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். யாராவது ஏதாவதுன்னு இப்போ அவங்களோட வேலைகளை தாண்டி உங்களை ஏதாவது ஒன்று உங்கள் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகி, உங்கள் விஷயங்களை இன்டர்ஃபியர் ஆகி, இதே நீ பண்ணலை, உங்களை குறை சொல்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா உங்களை எப்பயாவது குழப்புறதா இருக்கலாம். ஏதோ ஒன்று அவங்க உங்களை பண்ணுறாங்க. அதுதான் முதல் உங்களோட ட்ரிகர் பாயிண்ட் ஆகுது. உங்களை சும்மா இல்லாமல் எல்லாரும் வந்து உங்களை குழப்பும் போது அந்த சுச்சுவேஷனை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தான் உங்களுக்குள்ளே இந்த மோசமான எமோஷன்ஸை வந்து நீங்கள் ஒரு கடுமையாக பயன்படுத்த அந்த சுச்சுவேஷன் வர ஆரம்பிக்குது. அப்போ முதல்ல இந்த மாதிரி பிரச்சனைகளில் எப்படி சமாளிக்கிறேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய இயல்பை நீங்கள் தொலைக்க வேண்டாம் இல்லையா? அதை தான் நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். நான் Gajarathan Nagaratnam, law of attraction mind coach. முதல்ல ஒருத்தவங்க உங்களோட சண்டை போடுறாங்க, இல்லை உங்களை ஒரு குறை சொல்கிறாங்கன்னா அடிப்படை பிரச்சனையே அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதுல தான் அது டபுள் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன, நீங்கள் ரியாக்ட் ஆக ஆகத்தான் அவங்க இன்னும் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே கவுண்டர் கொடுக்கறதுக்கோ, உடனே அதுக்கு நீ ரியாக்ட் பண்ணுறதுல ஓகே அப்போ நான் செஞ்சதில் இவங்க ரியாக்ட் ஆகுதுன்னு அவங்க இன்னும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ முதல்ல நீங்கள் இங்கே பண்ண வேண்டியது அமைதியாக அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுறது. இப்போ ஒருத்தவங்க உங்களை பார்த்து ஒரு குறை சொல்கிறாங்கன்னா உடனே நீங்கள் அவங்களுக்கு நீ ஓகேவா இருக்கியா, இது ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரிக். இது நீங்கள் எப்போ ஒரு பர்சனை ஓகேவா இருக்கியான்னு கேட்டால் அவங்க உடைய ஆரம்பிச்சிருவாங்க. நீ ஓகே தான், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படி கேட்டுறணும். கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க, நான் ஏதோ தப்பாக பண்ணிகிட்ருக்கேன், நீ நல்லா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டுருங்க. கேட்ட உடனே அவங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களோட உங்களை குறை சொல்லிட்டோ சண்டை போட்டு உங்களை சீண்டிட்டோ அவங்க இருக்க மாட்டாங்க. Silence is the best answer. So அந்த சைலண்டை சரியான வேல ஹேண்டில் பண்ண ஆரம்பிங்க. இப்போ அடுத்தது, இது ஆஃபீஸ்லேயோ இல்லை வேறு இடங்கள்லையோ எங்களை ஒருத்தவங்க சும்மா சொல்கிறாங்க, நம்ம அவங்கள்ட்ட இந்த வேலை கேட்குறோம். இப்போ எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ரொம்ப நல்ல வேலை பழகினவங்க எங்களில் கோவப்படுறாங்க, குறை சொல்கிறாங்க. இப்போ இங்கே உண்மையிலேயே அன்பு காட்டுறவங்க இருப்பாங்க தானே. எங்கள் மேலே அன்பு இருக்கிறவங்க சடனாக வந்து எங்களுக்கு கோவப்படும் போது நம்ம என்ன திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், என்ன இவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சோ, எங்களில் அன்பு இல்லாமல் போயிடுச்சோ, ஏன் இவங்க இப்போ என்னில் ரொம்ப ரொம்ப குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா என் செஷனுக்கு வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், என் ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் இப்போ என்ன குறை சொல்கிறா, கோவிலுக்கு போனாலும் குறை சொல்கிறா, நான் என்னோடய அம்மா வீட்டுக்கு போனாலும் குறை சொல்கிறா, எல்லாத்துக்கும் சண்டை போடுறா. அப்போ இவற்றை முழு கதையும் கேட்டதுக்கப்புறம் தான் பார்த்தா அவங்க ஒய்ஃப் இவரை குறையெல்லாம் சொல்லலை, இவரோட சண்டை போடுறாங்க. எதுக்குன்னா ஒரு அட்டென்ஷன் எதிர்பார்த்து.
இவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்றப்பெல்லாம் வீட்டில் வந்து சாப்பிட்றாரு. நீ இதை அதை செய் இதை செய்யின்னு சாப்பிட்றாரு. இந்த ஒய்ஃபுக்கு வந்து என்னென்னா, இவரோட போய் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும், வெளியில் போய் இவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இவங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒய்ஃபோட ஃப்ரெண்டாக்களெல்லாம் அவங்க ஹஸ்பண்டோட வந்து பார்க் பீச்சுன்னெலாம் போகிறாங்க. இவர் எங்கேயும் போகிறதில்ல. வேலை முடிஞ்சால் வீட்டை வந்து வீட்டில் சாப்பிட பார்க்குறாரு. ஆனால் ஆஃபீஸில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட, அவங்களோட அக்கா தங்கச்சியோட எல்லாம் அவர் KFC, McDonald's இங்கெல்லாம் போய் சாப்பிட்றாரு. ஒய்ஃபுக்கு ரொம்ப அது வேறு ஸ்டேட்டஸில் வேறு போடுறது. ஒய்ஃபுக்கு இதையெல்லாம் பார்த்து அந்த கோவத்தை அதில் கொண்டே காட்டியலாது தானே, வேறு வேறு இடங்களில் கொண்டே காட்டுறது. என்ன நீங்கள் வந்து டவலை வந்து துடைச்சிட்டு இதிலேயே போட்டிருக்கீங்க, ஈரம் கூட காயலைன்னு கத்துறது. ஏன் நீங்கள் பெட்ஷீட்டை வந்து இந்த மாதிரி மடக்கிறீங்கன்னு காட்டுறது. செருப்பு வந்து வாசல்லே கழட்டி விட்டால் கூட என்ன இப்படி கழட்டி வச்சுருக்கீங்க காட்டுறது. இவர் கேட்குற சார் செருப்பு கழட்டுறதா பிரச்சனை? நீங்கள் செருப்பு கழட்டி விடுறது பிரச்சனை இல்லை, நீங்கள் நடந்து கொள்கிற முறை பிரச்சனை. அவங்க உங்கள்கிட்ட அன்பு எதிர்பார்க்குறாங்க, வேறு எதுவும் இல்லை. அந்த அன்பை எதிர்பார்த்து அதுக்காக போடுற சண்டைகள் தான் இதுக்கெல்லாம். அப்போ வேறு இடங்களில் சில வேளை அந்த கோவங்கள் இருக்கலாம், அவங்க வேலை இடத்துல கோவம் இருக்கலாம், இல்லை வேறு யாராவது அவங்கள எதுவும் சொன்னதுக்கு அந்த கோவத்தை கொண்டு வந்து உங்கள் மேலே காட்டலாம். ஸோ உங்கள் மேலே அன்பு இருக்கிறவங்க சண்டை போடுறப்ப இல்லை ஏதாவது ஒன்று பண்ணும்போது அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அவங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க. என்னாச்சு, ஏதும் பிரச்சனையா, நீ தான் என்கிட்ட வளமையாக கோவப்பட மாட்டீங்க. இந்த வேர்டை சொல்லிட்டீங்கன்னா அவங்க அங்கே அதிலேயே வந்து விலகிடுவாங்க. நீ வந்து வளமையாக என்கிட்ட கோவப்பட மாட்டியே, இப்போ கோவப்படுறேன்னு, ஆமாம் இல்லை இப்போ நான் வந்து இவங்க மேலே ஒரு கோவப்பட மாட்டேன்ல, எதுக்கு என் மேலே கோவப்படுற, என்னதான் பிரச்சனைன்னா அது டபுள் ஆயிரும் பிரச்சனை. நம்ம எல்லாம் கரெக்டான வேலை பேச ஆரம்பிச்சிட்டோம்னாலே இங்கே பாதி பிரச்சனை இருக்காது. என்ன இங்கே பிரச்சனைனா, நமக்கு இந்த மனுஷர்களை ஹேண்டில் பண்ணவே தெரிய மாட்டேங்குது. எங்களை வெறுக்கிறவங்கள அன்பு காட்டுறோம்னு நினச்சிக்கிறோம், அன்பு காட்டுறவங்கள வெறுக்கிறவங்கன்னு நினச்சிக்கிறோம். இதுதான் இங்கே இருக்கிற அடிப்படை பிரச்சனை. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். எப்படி சார் உங்களுக்கு இந்த சைக்காலஜி, இந்த மைண்ட் கோச்சிங் சம்மந்தமெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் எப்படி சார் வந்துச்சுன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம். இந்த அணுன்னு சொல்லுவாங்க, அதனால் அந்த அணுவோட பேட்டர்ன் கூட, அதோட கட்டமைப்பு கூட அது இப்படித்தான் போகும்னு ஒரு வரவிலக்கணம் இருக்குது, அதுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. ஆனால் இந்த மனிதனோட மனதுக்கு மட்டும் அது எப்படி எந்த சந்தர்ப்பத்தில் மாறும்னே தெரியாது. அந்த சுவாரஸ்யம்தான் என்னை கொண்டு வந்து இன்றைக்கி மைண்ட் கோச்சாகவே ஆக்கியிருக்குது. உங்களை யாராவது நீங்கள் என்ன பண்ணாலுமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் ஒரு டீ குடிக்க போகும்போது லைட்டாக அந்த டீ கொட்டிடுச்சுன்னா, இன்னும் உனக்கு இந்த வேலை கூட ஒழுங்காக பார்க்க தெரியாதா, ஏன் எப்போவுமே அரைகுறையாக அந்த வேலை பார்க்குற? ஸோ இந்த மாதிரி அது வேலை இடத்துலையா இருக்கலாம், இல்லை வேறு இடங்கள்லையா இருக்கலாம். உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க எப்போ பாரு செய்யாத ஒன்றுக்கு குறை சொல்லிகிட்டு இருந்தா, அதாவது உசுப்பேத்திரன்ட்ட உம்முன்னு இருந்தாலும் கடுப்பேத்திரன்ட்ட கம்முன்னு இருந்தாலும் அவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை யாராவது குறை சொல்லிட்டு இருந்தாங்களா இருந்தால் அந்த இடங்களில் நீங்கள் அமைதியாகவே இருக்கக்கூடாது. அந்த இடங்களில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்கள எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, நீங்கள் வந்து பாருங்கள், இப்படி என்ன குறை சொல்கிறீங்க, இது எனக்கு ஹர்ட் ஆகுது, இதை கொஞ்சம் மாற்றி கொள்ளுங்கன்னு நீங்கள் சொல்லணும். இங்கே 100க்கு 99% இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை அங்கே பேசுகிறது இல்லை. ஹஸ்பண்டோட பிரச்சனைனா ஃப்ரெண்ட் கிட்ட பேசுகிறது, ஃபேமிலியில் யாரோட பிரச்சனைனா ஹஸ்பண்ட் கிட்ட பேசுகிறது. ஆப்போசிட் சைடில் தான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம அதை பேசி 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 அது இந்த பிரச்சனையை இன்னும் வளர்த்துட்டுமே தவிர அவங்கக்கிட்ட இதுதான் பிரச்சனை நம்ம டைரெக்டாக பேசிட்டா சம்வேல சொல்யூஷன் அங்கே இருந்து கூட கிடைச்சிடலாம். ஆனால் நம்ம அதை ட்ரை பண்ண மாட்டோம். நம்ம வேறு யாக்கள்கிட்ட தான் அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அப்போ உங்களை யாராவது ஒருத்தங்க சொல்கிறவே உங்களுக்கு பிடிக்கலைன்னா நமக்கு வாய் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு காது இருக்குது இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லுங்க. ஏன் இதை சொல்கிறீங்க, நீங்கள் இது வேணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் இருக்கிற கோவத்தை கொண்டு வந்து காட்டுறீங்களா, என்ன தான் பிரச்சனை, ஏன் எனக்கு இதை இப்படி சொல்கிறீங்க? அது உங்களுக்கு அன்புக்குரியவர்களாக இருக்கலாம், இல்லை வேலையிடங்களில் உங்களுக்கு தெரியாதவங்களாக இருக்கலாம். யார் உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்காங்கன்னா தெரியும் தானே நமக்கு இது வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட டிரெக்டாக இதுதான் பிரச்சனை, நீங்கள் வந்து சொல்கிறது எனக்கு பிடிக்கலை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன், இதை கிளியராக சொல்லிக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே அந்த பிரச்சனை அதுக்கு மேலே மேலே வராது. நான் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்களோட எமோஷன்ஸ் அடுத்தவங்க போகிற சுவிட்ச் கிடையாது. அவங்க நினைச்ச நேரத்துக்கு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொண்டீங்களா இருந்தால் உங்களோட அழுகை, கோவப்படுத்துறது, உங்களை கவலைப்படுத்துறது, இந்த விஷயங்கள் வேறு யாரும் வந்து உங்களுக்கு பண்ண முடியாது. இங்கே என்ன எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னா உங்களோட எமோஷனை ஹேண்டில் பண்ணுற டூலை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கீங்க. யாருன்னா வர்றவங்க போகிறவங்க எல்லாரும் கொடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம ரோட்டில் ஒருத்தவங்க போகிறவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா நம்ம கவலைப்பட மாட்டோம். ஆனால் எங்கேயோ யாரோ ஏதோ ஒன்று என்னை பற்றி கேச்சாங்க நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிறது, அதுக்கு நம்ம உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது, அதை நினச்சி அப்செட் ஆகிட்டு இருக்கிறது, இது எல்லாமே உண்மையிலேயே தேவை இல்லாத வேலைகள் தான். உங்களோட வேலை இடத்துல ஒரு பர்சன் உங்களை கோவப்படுத்த முடியுமானா உண்மையாக பண்ணக்கூடாது. அது உங்களோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரு ரொம்ப லவ் பண்ணுற பர்சன், ஒரு அன்புக்குரிய பர்சன் ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க எனக்காக எல்லாம் பண்ணுறாங்க, ஓகே அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னு எனக்கு அழுக வருதுன்னா ஏன் அது கொடுக்கலாம். ஏன்னா நம்ம இங்கே ரோபோ கிடையாது இல்லையா, எல்லா எமோஷன்ஸையும் தூக்கி போட்டுட்டு இருக்கிறதுக்கு. இன்றைக்கி ஏஐ கூட கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட கூட ஏதாவது நீங்கள் கேள்வி ஒன்று கேட்டிங்களா இருந்தால் அது கூட ஒரு ரிப்பீட்டடாக ஏதாவது ஒன்று போடும்போது கோவமாக லைன் ஒன்று வந்துடுது. என்னென்னு கேட்டால், என்ன நீ கோவப்பட்டியா அப்படின்னு கேட்டால் அதுவே சொல்லுது, இல்லை இல்லை நான் கோவப்படல, சும்மா ஸ்லைட்லி ஒரு சின்ன சேஞ்ச் வந்துடுச்சு அப்படின்னு. கிட்டத்தட்ட அதுக்கே கோவப்படுற மாதிரி வார்த்தைகள் தான் அதை யூஸ் பண்ணுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் மனுஷங்கள் கோவம் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், இல்லை எமோஷன்ஸையை தூக்கி போட்டு நம்ம வாழ முடியாது. எப்படி நம்ம இழுக்கிற மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வர்ற மாதிரி எமோஷன்ஸும் உங்களுக்குள்ளே அது இயங்கிட்டு இருக்கிற ஒன்று தான், அதெல்லாம் நீங்கள் தூக்கு போட முடியாது. ஆனால் அன்புக்குரியவர்கள்ட்ட மட்டும் அந்த எமோஷன்ஸை கொடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, அவங்க ஒரு வார்த்தை சொன்னால் காயப்படுத்த முடியும் என்னன்னா முடியும். அதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், காதல், அன்புன்னு சொல்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட பர்சன் உங்களை காயப்படுத்துவாங்கன்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு வார்த்தை தவறு சொன்னால் கூட அடுத்த 5 நிமிஷம் வந்து எங்களை ஆறுதல் படுத்துவாங்க. அதுதான் காதல் இல்லையா? அப்போ உங்களோட இந்த லிமிட் இல்லாத, உங்களுக்கு அந்த அன்பு செலுத்துறதுக்கோ இல்லை உங்கள் வட்டத்தில் இல்லாத ஒரு பர்சனுக்கு உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த கீயை நீங்கள் கொடுக்காதீங்க. ஒருத்தவங்களை கோவப்படுத்துறதுக்கோ உங்களை கவலைப்படுத்துறதுக்கோ இந்த அடிப்படையான விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா யாரை என்ன காயப்படுத்த முடியும், மற்றவங்க யாரும் என்ன சொன்னாலுமே அது எனக்கு காயப்படுத்தாது, என்ன எந்த வகையிலும் எஃபெக்ட் பண்ணாதுன்றதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருப்பீங்க. ஏன்னா மற்றவங்க செய்கிற வேலைக்கெல்லாம் கடைசியாக கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். அப்போ இங்கே தேவை உங்களோட மனசு சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தான். நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னோடய எமோஷன்ஸ் எல்லாம் இதையும் மீறி ப்ராப்ளமாக இருக்குது, என்னால் வந்து சரியான வேலை ஹேண்டில் பண்ண முடியலைன்னு நினைக்கிறவங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிஎம்எக்டரோட கண்டெக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் கண்டெக்ட் நம்பர். நீங்கள் கண்டெக்ட் பண்ணி இதுக்கான சொல்யூஷன்ஸில் கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களோட பிரச்சனையில் கேட்டு என்ன வேலை அதை சரி பண்ணணுன்றதை சொல்கிறேன். உங்கள் எமோஷன்ஸ் எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் சந்தோஷமான ஹாப்பியான life வாழணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் ஹாப்பின்னு சொல்லி கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய புரிந்துணர்வை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.